Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதக்க ரவை உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கதக்க ரவை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு தண்ணி. நாலு ஒரு இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதை வச்சுருக்கனால நாலு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வாணல் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் அளந்து வச்சுருக்கேன் தண்ணி, அதை ஊற்றிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு டம்ளர் தண்ணி. தண்ணி நல்லா கொதி வருது. வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ வந்து ரவையை போட்டுடலாம். நல்லா கலந்து விடுங்க. மீடியம்லேயே வச்சுக்கலாம். வச்சு இப்போ மூடி வச்சிடலாம். உப்புமா நல்லா கொஞ்சம் வேகட்டும். கதக்க ரவை உப்புமா ரெடி ஆயிருச்சு. இந்த ரவை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கும், ஆனால் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கோம். கதக்க rava upma ready. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.